MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பெரியன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார். சார், விக்கிரவாண்டி தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க சார்?
விக்கிரவாண்டி தேர்தல் களம் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்குற அளவுக்கு தான் அது இன்னும் இருக்கு. பாஜகவுக்கு டெபாசிட், பாமகவுக்கு டெபாசிட் வாங்குற அளவுக்கு அதுக்கு ஓட்டு வருமானது இன்னும் ஒரு கேள்விக்குறியாக தான் நான் பார்க்குறேன். அதுக்கான முயற்சிகள் அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப சுருக்கமாக அதிமுகவோட ஓட்டு ஒரு 25,000 ஓட்டு அங்கே இருக்கு. அந்த 25,000 ஓட்டும் அதில் ஒரு 10,000 12,000 ஓட்டு பாமகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு 6,000 7,000 ஓட்டு வந்து சீமானுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மீதி ஓட்டெல்லாம் டிஎம்கேக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மொத்தம் 2,40,000 ஓட்டில் ஒரு 1,80,000 1,90,000 ஓட்டு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதில் வந்து திமுக குறைஞ்சபட்சம் 1,00,000 ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் 1,25,000 வரைக்கும் கூட வாங்குவாங்க. பாமக ஒரு 50,000லேருந்து 60,000 வரைக்கும் ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நாம் தமிழர் 20,000 ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலை. வன்னியர்கள் வந்து 40% இருக்கிற வன்னியர்கள் வந்து முற்றிலும் வந்து பாமக ஓட்டு போட மாட்டாங்க. அதில் ஒரு 20% போட்டால் அதிகமான விஷயம் அது ஆக்சுவலாக. மீதி கொஞ்சம் அதிமுக வன்னியர்கள் இருக்காங்க, அவங்க கொஞ்சம் திமுகவுக்கும் போடுவாங்க, நாம் தமிழருக்கும் போடுவாங்க. திமுக வன்னியர்களும் கொஞ்சம் இருக்காங்க. திமுகவுடைய பெரிய பலம் என்னன்னா அங்க இருக்கிற பட்டியலினத்தவர் கிட்டத்தட்ட வன்னியர்களுக்கு ஈக்குவலாக 40% இருக்காங்க. அவங்க 35% திமுகவுக்கு தான் போடுவாங்க. அதே மாதிரி வன்னியர் அல்லாதோர் அவங்க ஒரு 10% இருக்காங்க, அவங்க திமுகவுக்கு தான் போடுவாங்க. அதே மாதிரி மைனாரிட்டி அவங்க திமுகவுக்கு தான் போடுவாங்க. இந்த ஓட்டுக்கள்லாம் சேரும்போது திமுக கிட்டத்தட்ட 1,00,000 ஓட்டை ஏற்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பாமக வந்து கள்ளச்சாராயம் போன்ற விஷயங்கள் வந்து பேசலாம் அங்க, ஆனால் அது பெரிய அளவுக்கு அங்கே எடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்றது என்னுடைய கருத்து. பாஜகவுக்கு அங்கே ஒன்றும் பெரிய செல்வாக்கு இல்லை. அதிமுக போட்டி போடாதது வந்து அங்கே இருக்கிற அதிமுக தொண்டர்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அதே சமயம் பழனிசாமிக்கு 10 தோல்வி பழனிசாமி, 11வது தோல்வி பழனிசாமி ஆயிட போறாருன்னு அவர் பயப்படுறாரு. ஆனால் ஒரு எதிர்கட்சி இந்த முறையில் அவர் வந்து அங்கே போட்டி போட்டிருக்கணும். போட்டி போட்டிருந்தாருன்னா அவருடைய தொண்டர்கள் அந்த இத்தனை நேரம் தேர்தல் வேலையில சந்தோஷமா இறங்கியிருப்பாங்க. ஒரு ஒரு எதிர்கட்சி, ஒரு முக்கியமான எதிர்கட்சி, முக்கியமான எதிர்கட்சி தலைவர் தேர்தலில் போட்டி போடாத ஒதுங்கிறதுன்றது தன்னை ஜெயலலிதாவோட கம்பேர் பண்றது தவறான ஒரு விஷயம். திருமங்கலம் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் வந்து ஜெயலலிதா பெண்ணாகரத்திலேயே போட்டி போட்டாங்க. அதனால வந்து இவர் வந்து ஜெயலலிதாவை கோட் பண்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது. ஜெயலலிதா வெற்றியும் பார்த்தவங்க, தோல்வியும் பார்த்தவங்க. ஆனால் நீங்க தொடர்ந்து தோல்வியே பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஒரு முழு தலைவரா ஏற்றுக்கொள்ளவில்லை. என்றைக்கு நீங்கள் முதல்வர் என்று சொல்லி ஓட்டு வாங்கி முதல்வர் ஆவீங்களோ அன்னைக்கு தான் நீங்க முழு தலைவர் ஆவீங்க. அன்னைக்கு நீங்க ஆகும்பொழுது அது எப்போ ஆவீங்கன்னா அதிமுக இருக்க எல்லாரும் ஒன்றுபடும் போது தான் நீங்க அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றுபடாத வரையும் உங்களை வந்து மக்கள் அதிமுகவை முழுசா நம்ப மாட்டாங்க. அதனால பழனிசாமி அவர்கள் வந்து இதுல போட்டி போடாத இருக்கிறது அங்க இருக்கிற லோக்கல் இருக்கிற அதிமுக தொண்டர்களுக்கு ரொம்ப மன வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு.
சார், இப்ப அதிமுக வந்து இந்த தேர்தல போட்டியிடல, நீங்க சொன்ன மாதிரி வந்து புறக்கணிக்கிறாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஆனா அவருடைய பேனர்ல எல்லாம் வந்து அம்மா அவர்களை, ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய போட்டோ எல்லாம் போட்டு ஓட்டு கேக்குறாரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது இது சரியான இது அணுகுமுறை கிடையாது. ஆனா ஓட்டுக்காக வேணா போட, பாஜகவே எம்ஜிஆர் படத்தை போட்டு ஜெயலலிதா படத்தை போட்டுலாம் ஓட்டு கேட்டாங்க. எப்போ நான் சொல்றது 2019லயே சொல்றேன் நான். அது இப்பவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் கேட்குறேன். ஆனா அதிமுக கூட்டணியில இருக்கும்போது பரவாயில்லைங்க. அதிமுக என்கிற கட்சி அதிகாரப்பூர்வமா அவங்க கூட கூட்டணியில் இல்லாத போது நீங்க ஜெயலலிதா எம்ஜிஆர் படத்தெல்லாம் நீங்க போட முடியாது. அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் பொதுவான ஒரு தலைவர் அப்படின்றாங்க. பொதுவா நம்ம நாட்டுல வந்து விடுதலை போராட்டம், சுதந்திர போராட்டம், அதை ஒட்டி வந்த தலைவர்கள் அவங்கள தான் நம்ம ஒரு பொதுவான தலைவர்களாக நம்ம அம்பேத்கரோ காந்தியோ இல்லை போஸோ அந்த மாதிரி அவங்கள தான் ஒரு பொது தலைவர்களாக நம்ம கருதுறோம். பின்னாடி வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அதற்கு தலைமை தாங்கி தனியாக ஒரு கட்சி நடத்தி ஆட்சியை பிடித்து அந்த மாதிரி வந்தவங்க அவங்க இறந்து போன பிறகு இன்னொரு கட்சிக்கு பொது தலைவராக மாற முடியாது. அவங்க அதிமுகவுக்கு தான் தலைவர்கள். அதிமுக சப்போஸ் கூட்டணியில இருந்து வச்சுக்கோங்க பாமகவோட, அப்ப நீங்க எம்ஜிஆர் படத்தை போடலாம், ஜெயலலிதா படத்தை போடலாம். ஆனா அதிமுக கூட்டணியில் இல்லாத போது நீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை போடக்கூடாது. அது வந்து அடிப்படையில தார்மீக ரீதியாக தவறான ஒரு விஷயம் என்பது என்னுடைய கருத்து. ஆனா வந்து அவங்க கேட்டாருன்னு சொல்லுவாங்க, தினகரன் எங்க கூட்டணியில இருக்கார், ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. தினகரன் கூட அந்த கூட்டணியில இருக்கார், பாஜக கூட்டணியில தினகரன் இருக்கார், அந்த தினகரன் இருக்காரு, ஓபிஎஸ் இருக்காருன்னு ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லலாம் அவங்க. ஆனால் அபிஷியலா இன்னைக்கு ஏடிஎம்கேன்றது வந்து பழனிசாமி கையில தான் இருக்கு. அந்த அபிஷியல் ஏடிஎம்கே பாமகவோட இல்லாத போது நீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை பாமக பயன்படுத்துறது வந்து தார்மீக ரீதியில சரியில்லை.
ஏன்னா இந்த கேள்விக்கான காரணம் ஏன்னா அடிப்படையில அவங்க கடந்த காலங்கள்ல வந்து கடுமையா அதிமுகவை விமர்சிச்சிருக்காங்க. அப்போ எதுக்கு இப்போ வந்து ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய போட்டோ பேனர்ல போட்டு ஓட்டு கேட்கணும், அதிமுக தொண்டர்கள்லாம் பாமகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன நினைக்கிறாங்க சார்? அதிமுக இல்லாம அரசியல் பண்ணிட முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களா?
இல்ல, அங்க அதிமுகவுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குங்க அந்த தொகுதியில. அதாவது வந்து 2019 இடைத்தேர்தலில் பாமக ஆதரிச்சு 60% ஓட்டு வாங்கினாங்க அதிமுக. 2021 பாமக ஆதரிச்சு 43% வாங்கினாங்க அதிமுக. 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில பானை சின்னத்துல போட்டி போட்ட ரவிக்குமார் 39% வாங்கினார். அதுவே ADMK வந்து அந்த தொகுதியில 35% வாங்கினாங்க. பாமக வந்து 17% தான் வாங்கினாங்க ஓட்டு. அப்போ பாமகவுக்கு வன்னியர்களே ஓட்டு போடலை, வன்னியர்கள் பெரும்பாலும் அதிமுக தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதிமுகவுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு 25,000 ஓட்டாக அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் இப்போ அதிமுக தொண்டர்கள் வந்து ஒரு திசை தெரியாம அங்க நம்ம கட்சி தொண்டர்கள் யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியாம அந்தந்த கட்சிக்காரங்க ஜெயலலிதா எம்ஜிஆர் படத்தை போட்டு பாமக மாதிரி ஆட்கள் போய் நாம் தமிழர் சீமானே கேட்கிறாரு, அதிமுக காரங்களாம் எனக்கு ஓட்டு போடணும்னு சொல்றாரு அவரு. அவர் வந்து எடப்பாடியோட உண்ணாவிரத்தை ஆதரிக்கிறாரு, அவருக்கும் ADMK ஓட்டு எடுத்தா பெட்டர்னு அவர் நினைக்கிறாரு அவரு. இந்த மாதிரி இந்த கட்சிகள்லாம் வந்து நாம் தமிழர் சீமானும் ஜெயலலிதா படத்தை போடல, எம்ஜிஆர் படத்தை போடல, ஆதரவு தான் கேட்டார். ஆனா இவர் பாமக வந்து இவங்க படத்தை போடுறாரு. அது வந்து காரணம் வந்து எடப்பாடி கொடுத்த இடம் தான். எடப்பாடி அங்கே நின்று இருந்தாருன்னா இந்த நிலைமை வந்திருக்குமா?
எம்ஜிஆர் படம் ஜெயலலிதா படத்தை போட்டு அவங்க ஓட்டு கேட்பாங்களா? எடப்பாடி அங்கே எலெக்ஷன் நின்று இருக்கணும். நின்றாருன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை போட்டு ஓட்டு கேட்குற உரிமை இவருக்கு தான் இருக்கு, பாமகவுக்கு கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி 2019 எலெக்ஷனுக்கு முன்னாடி அதிமுகவை பத்தி என்னெல்லாம் விமர்சிச்சார் அன்புமணி, ரொம்ப கடுமையாக விமர்சிச்சார். அதுக்கப்புறம் கூட்டணி சேர்ந்தாங்க. கூட்டணி சேர்ந்த பிறகு விமர்சனத்தை நிறுத்தினாங்க. அதனால எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தெல்லாம் வந்து போடுறதுன்னா அது அந்த கட்சி அபிஷியலா இருக்கிற அந்த கட்சி உங்க கூட்டணியில இருந்தால் நீங்கள் போடலாம், இல்லாட்டி அது போடுவது வந்து தவறு என்பது என் கருத்து.
நீங்க குறிப்பிட்ட மாதிரி சீமான் அவர்களுமே வந்து அதிமுக கிட்ட வர்றாரு. ஏன்னா அவருதான் வந்து குறிப்பிட்டு சொல்லி இருந்தாரு, எந்த திராவிட கட்சிகளுடனும் கூட்டணி இல்லை, தேசிய கட்சிகளுடனும் கூட்டணி இல்லை. சோ இப்படி எல்லாரும் வர்றதை பார்த்தா அதிமுகவுக்கு வந்து பலம் கூடியிருந்த மாதிரி தெரியுதே சார்.
இல்ல அங்க வந்து அதிமுகவுடைய ஓட்டு வந்து ஒரு கேட்பாரற்று கிடக்குது. அதை எப்படியா நம்ம கையில பிடிங்க நம்ம எடுத்துட முடியுமான்னு ட்ரை பண்றாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அது இந்த எலெக்ஷனை பொறுத்த மட்டும் கொஞ்சம் அதிமுக போட்டி போடாதனால ஏற்பட்ட நிலை அது ஆக்சுவலா. அதனாலதான் சொல்றோம் பழனிசாமி போட்டி போட்டுக்கணும், வெற்றியோ தோல்வியோ போட்டி போட்டுக்கணும். அவர் தோத்தா கூட என்ன தெரியுமா இருக்கும், அவருக்கு ரொம்ப கெட்ட பேர் வந்திருக்காரு. என்ன மக்கள் என்ன பேசுவாங்கன்னா, இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான்ப்பா வெற்றி பெறும், பழனிசாமி என்னப்பா பண்ணுவார், இந்த தோல்வியை பெருசா எடுத்துட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா போட்டி போடாத அவர் விட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப அதிமுக தொண்டர்கள் ஓட்டு ஏலத்துக்கு போதாங்க. ஒரு பக்கம் டிஎம்கே காரங்க கீழே இருக்கிற அதிமுக கிளை செயலாளர்களை விலைக்கு வாங்குறாங்க, அதிமுக தொண்டர்களை கிளை நிர்வாகிகளை விலைக்கு வாங்குறாங்க. ஒரு பக்கம் பாமக ஆட்கள் அதிமுகவை ஜாதி பேரை சொல்லி இழுக்கிறாங்க. ஜாதியை வச்சு அதிமுக வன்னியர் இருக்காங்க இல்லையா, அந்த கிளைக்கழகம் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க ஜாதியை வச்சு இருக்கிறாங்க. திமுக பணத்தை வச்சு அதிமுக நிர்வாகிகள் இருக்கிறாங்க, பாமக ஜாதியை வச்சு அதிமுக நிர்வாகிகள் இருக்கிறாங்க. நாம் தமிழர் என்ன சொல்றாரு, அவர் வந்து ஆதரவு கேட்கிறாரு, அவர் வந்து ஜாதியோ பணத்தையோ அவர் யூஸ் பண்ற அளவுக்கு இல்லை, ஆதரவு கொடுங்கன்னு அவர் கேட்கிறாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதிமுகவோட இந்த கிளைக்கழகத்துல இருக்கிற நிர்வாகிகள் நிலைமை ரொம்ப பரிதாபம். ஒரு பக்கம் ஒரு கையில ஜாதிக்காரங்க பிடிச்சி இழுக்கிறாங்க, ஒரு கையை வந்து பணம் வச்சிருக்கிறவங்க பிடிச்சி இழுக்கிறாங்க. ரெண்டுத்துக்கு நடுவில் அதிமுக கிளைக்கழக நிர்வாகி மாட்டின்னு முழிக்கிறார் பாவம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த விஷயத்தெல்லாம் குறிச்சு பேசுறதே இல்ல, ரொம்ப அமைதியா இருக்காரு. அவரோட மௌனம் எதை காட்டுகிறது? மறைமுகமான சப்போர்ட் யாருக்கு சார்? பாமக இல்ல நாம் தமிழருக்கா?
இல்லை, அவர் அந்த ஆங்கிள் எல்லாம் அவர் திங்க் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. அவர் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம தோத்துருவோன்ற பயம்தான் அவர் வந்து முதல்ல தேர்தலில் நிக்க வேணாம்னு சொல்லியிருக்கு ஆக்சுவலா. மற்றபடி வந்து நம்ம பாமகவுக்கு ஆதரவு தெரிவிப்போம், இல்லை நாம் தமிழருக்கு ஆதரவு தெரிவிப்போம், அந்த ஆங்கிள் அவர் யோசிக்கல. நம்ம நின்னா நம்ம தோத்துருவோம். இப்ப பாருங்க, பாமக பாஜக நிற்கும் கூட்டணி நிற்கும் போது பாமக ரெண்டாவது இடத்துக்கு வரும். அப்படியும் வந்தா அவங்க என்ன சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் நாங்கள் தான் ரெண்டாவது கூட்டணி, பெரிய கூட்டணின்னுவாங்க. ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் பல இடங்கள்ல அதிமுக மூணாவது வந்திருக்கு, அதை ஏற்கனவே விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இங்க வந்து ரெண்டாவது வந்துட்டாங்கன்னா இது அதிமுக மூணாவது போயிட்டு அதிமுகவோட நாங்க முன்னாடி இருக்கோம் தமிழ்நாட்டுல ஒரு பேச்சை கிளப்புவாங்க. இதுக்கும் எடப்பாடி இடம் கொடுத்துட்டார். அதனால எடப்பாடியோட ஸ்ட்ராட்டஜி வந்து பார்லிமெண்ட் தேர்தலில் பாஜக விட்டு வந்தது ஒரு தப்போ ரைட்டோ ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கலாம், எடுத்திருந்தா ஒரு சில இடங்கள்ல வின் பண்ணிருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு. சரி, விட்டு வந்தீங்க, விட்டு வந்த பிறகு உங்க பிரச்சாரத்தை சரியா அமைக்கவே இல்லை, நீங்க பாஜகவுக்கு எதிரான பிரச்சாரத்தை அமைக்கவே இல்லை.
அவருடைய அந்த பிரச்சாரம் இருக்குல்ல, அந்த பிரச்சாரம் வந்து அந்த பாணி பிரச்சார ஸ்ட்ராட்டஜி வந்து சரியில்லை ஆக்சுவலா. ஸோ இந்த கிழக்கு இந்த இதுல வாணியம் விக்கிரவாண்டி எலெக்ஷன்ஸ்லேயும் அவர் போட்டி போடாத இருக்கிறது சரியான ஸ்ட்ராட்டஜி கிடையாது. எதா இருந்தாலுமே போட்டி போட்டிருக்கணும். போட்டி போட்டிருந்தா இந்த மாதிரி அதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து மாதிரி அவங்க வந்து ஒரு குழப்பத்தில் ஆழ்த்திட்டார் ஆக்சுவலா, என்ன பண்றதுன்னு தெரியாம. அதெல்லாம் தவிர்த்திருக்கலாம் ஆக்சுவலா.
உண்மையாகவே அதிமுக தொண்டர்கள் யாருக்கு சார் ஓட்டு போடுவாங்க இந்த தேர்தல்ல?
இல்லை, என்னை கேட்டால் அவங்க அதிமுக பல தொகுதிகளில் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. பல தொகுதிகளில் பேர் குறிப்பிட முடியாது. பல தொகுதிகளில் அதிமுக கூட்டணி கட்சிகள், அதிமுக அதன் கூட்டணி கட்சிகள் சேர்ந்து போட்டியிடும் போது கூட்டணி கட்சிகள் நிற்கிற இடத்துல அதிமுக ஓட்டு அங்கே வேணும் இல்லையா? ஆனால் அந்த இடத்துல அதிமுக ஓட்டு கூட்டணி கட்சிகளுக்கு போகாதே இருந்திருக்கு. அது வந்து திமுகவுக்கு போயிருக்கு பல தொகுதிகளில். அப்போ அதுக்கு காரணம் என்னன்னா இந்த தலைமை தான் காரணம், இந்த பழனிசாமியோட தலைமை தான் காரணம். ஸோ அதனால வந்து இந்த இப்போ வந்து இந்த ஓட்டு வந்து திமுகவுக்கு போகுன்ற ஒரு ஆர்குமெண்ட்டும் இருக்கு. 25,000 ஓட்டு அதிமுகவுக்கு இருக்கு வச்சுக்கோங்க, அதுல பாதி ஓட்டு திமுக வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தரப்பு சொல்றதை பாக்குறோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 8,000 ஓட்டு வரையும் வாங்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு 6,000 ஓட்டு வந்து நாம் தமிழர் வாங்கலாம், மீதி இருக்கிறத வந்து பாமக தான் வாங்கும்னு என்னோட அபிப்பிராயம். ஏன்னா பாமக ஏன் வாங்கும்னு சொல்றேன்னா, இந்த தொகுதியில வந்து அதிமுக வன்னியர்கள் இருக்காங்கல்ல, அவர்களை ஜாதி ரீதியா பாமக இழுக்கிறாங்க. இன்னைக்கு சிபி சண்முகத்துக்கு ரொம்ப வேண்டிய அதிமுக காரங்க அங்க பாமக கேண்டிடேட்டுக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. சிபி சண்முகத்துக்கு ரொம்ப வேண்டிய அதிமுக கிளைக்கழக செயலாளர் இருப்பாங்க இல்லையா அந்த தொகுதியில, அவங்க எல்லாமே இன்னைக்கு அதிமுக தான் ஜாதி ரீதியாக பிரச்சாரம், ஜாதி ரீதியா அதை பண்றாங்க ஆக்சுவலா.
சார், இந்த தேர்தல் பிரச்சனைகள், கள்ளச்சாராய பிரச்சனைகள் எல்லாம் வந்து அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனைகள் எல்லாம் எல்லாரும் மறந்துட்டாங்களா சார்? ஏன்னா இது ஒவ்வொரு தேர்தலுக்கு அப்புறமும் இப்படிதான் வருது ஒரு பேச்சு, அதுக்கப்புறமே இது வந்து இதாயிருது. சோ இதுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனே இல்லையா சார்?
இதுக்கு ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் வரணும்னா ரெண்டு விஷயம் தாங்க இருக்கு. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 3 பேர் கொண்ட குழு இருக்கு இல்லையா, அது வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் எம்எல்ஏக்களை போய் பார்த்து தனித்தனியாக கன்வின்ஸ் பண்ணி தனியாக ஒரு பொதுக்குழுவை போட்டு எடப்பாடியை நீக்கணும். மெஜாரிட்டி பொதுக்குழு உறுப்பினர்களை கன்வின்ஸ் பண்ணி நீக்கணும். அது சரியா வரலாட்டி வரப்போகிற எலெக்ஷன்ஸில் எடப்பாடியை வந்து அவர் நிற்கிற இடத்துல தான் எடப்பாடி ஆட்களை தோக்கடிக்கணும். இது ரெண்டு தவிர வேற எதுவும் சொல்யூஷன் கிடையாது. ஏன்னா எடப்பாடி ஒத்துக்க மாட்டேன்றார் ஒற்றுமைக்கு. நான் தான் கட்சி, எங்கிட்ட தான் கட்சி இருக்கு, நான் தான் பொதுச் செயலாளர், என்கிட்ட இருந்து பதவியை பிடுங்க முடியாது, கூட்டு தலைமைக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்றதுல அவர் தெளிவாக இருக்கார். அதனால வந்து ஒன்று இந்த குழு வந்து பொதுக்குழு உறுப்பினர்களை கன்வின்ஸ் பண்ணி ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 பொதுக்குழு உறுப்பினர்களை கூட்டிட்டு வந்து தனியாக மீட்டிங்கை போட்டு எடப்பாடியே கட்சியை விட்டு நீக்கிற மாதிரியான வேலைகளை பண்ணணும். இல்லை 26 எலெக்ஷன் வரையும் பொறுத்து இருந்து 26ல வந்து எடப்பாடியை தோக்கடிக்கணும். அவர் போட்டி போடுற இடத்துல அந்த கேண்டிடேட்டை தோக்கடிக்கணும். இது ரெண்டு பண்ணினாதான் எடப்பாடியை நீங்கள் வழி கொண்டு முடியும். வேற எந்த வழியும் கிடையாது. எடப்பாடி வந்து ஒற்றுமைக்கான ஒரு கையவே நீட்ட மாட்டேன்றார். அது கை குலுக்கிறதுக்கே தயாரா இல்லை அவர் ஆக்சுவலா.
சார், சசிகலா அவர்கள் இந்த மாதிரிதான் அப்பப்போ வந்துட்டு போயிறாங்க. சோ இது வந்து எதை காட்டுது? அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படிங்கறத காட்டுதா, இல்ல அவங்களுக்கு செல்வாக்கு அவ்வளவுதான் அப்படிங்கிறத காட்டுதா?
இப்போ நம்ம வந்து சில விஷயம் வந்து உண்மை கசப்பா இருக்கும். பட் அவங்க கட்சியை ஒன்றுபடுத்துறேன்னு சொல்றாங்க. எந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் அல்லது எந்த எம்எல்ஏக்களாவது அந்த பக்கம் போயிட்டு சசிகலா பக்கம் போயிட்டு நாங்க உங்க கூட சேர்ந்து ஒற்றுமைக்காக போறோம்னு யாராவது போறாங்களா? அவங்க பின்னாடி யாராவது போறாங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 50 பொதுக்குழு உறுப்பினராவது போறாங்களா? இல்லை ஒரு 4 எம்எல்ஏவாவது போறாங்களா? யாருமே போல. இன்ஃபேக்ட் அவங்களாலேயே கூட அவங்க எம்எல்ஏக்கள் அரசியலில் முன்னுக்கு வந்திருக்கலாம், சீட்டு வாங்கியிருக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒண்ணுமே நடக்கலையே. அவங்க யாருமே அவங்க பின்னாடி போக மாட்டேன்றாங்களே. அதே மாதிரி தான் ஓபிஎஸ் முன்னாடி எத்தனை பேர் போறாங்க? ஓபிஎஸ் முன்னாடியும் போக மாட்டேன்றாங்க. டிடிவியாவது தனி கட்சி வச்சிருக்காரு. அப்போ ரொம்ப பெரிய ஒரு ஒர்க் தேவைப்படுது ஆக்சுவலா. இந்த குழு அமைச்சிருக்காங்களே, நம்ம கேசிபி சார் தலைமை இருக்கிற குழு இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சவால் காத்துட்டு இருக்கு. இந்த யாருமே எம்எல்ஏக்கள் அசைய மாட்டேன்றான், பொதுக்குழு உறுப்பினர்கள் அசைய மாட்டேன்றான்னா இவனை எப்படி அசைக்கிறது, இவனுக்கு எப்படி நம்பிக்கையை உண்டாக்குறது, ஒற்றுமைக்கான ஒரு தேவையை எப்படி வந்து மண்டையில அடிச்ச மாதிரி புரிய வைக்கிறது எப்படி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அந்த விஷயத்துல வந்து இந்த குழு என்ன பண்ண போகுதுன்றது தான் நமக்கும் தெரியல. ஏன்னா இது ஒரு இந்த கட்சி இப்படியே போயிருந்ததுன்னா அது ஒரு குறிப்பிட்ட மண்டலத்தை சார்ந்த ஒரு ஜாதியிட்ட மாற்றின்றோம் இந்த கட்சி. அந்த மாதிரி போய் போதா இல்ல எல்லோருக்குமான ஒரு கட்சியா அதிமுக இருக்க போதான்றது முக்கியமான கேள்வியா இருக்குங்க ஆக்சுவலா.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
Thank you.